பாராளுமன்றத்தினால் அதை நேரடியாக பிரயோகிக்க முடியாது. எங்களுடைய அரசியல் அமைப்பினால் ஸ்தாபிக்கப்பட்டவை. பாராளுமன்றம் நீதித்துறையும் சிக்கி இருக்கிறது. அவ்வளவு ஆரோக்கியமானது அல்ல. யாரிடம் அதிகாரம் இருக்கிறது இல்லை என்பதற்கான இலகுவான தீர்வு இல்லை. ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸ் என்றது அடிப்படை மனித உரிமை மீறல் மனு.
மீறல்.
பாராளுமன்றம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீதித்துறை இறைமை பாராளுமன்றத்திடம் தான் இருக்கிறது.
அதாவது பாராளுமன்றத்தை தற்போது இருக்கின்ற ஆளுங்கட்சி
ஆனால் நீதித்துறையாக்கள் என்ன சொல்லினோம்டா, அது நீங்கள் சொல்கிற தர்க்க ரீதியாக பாராளுமன்றத்தில் இருந்தாலும் பாராளுமன்றத்தினால் அதை நேரடியாக பிரயோகிக்க முடியாது. அது நீதிமன்றங்களினால் தான் பிரயோகிக்க முடியும். பாராளுமன்றம் எங்களோட கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது ஒரே ஒரு சந்தர்ப்பத்திலே மட்டும்தான், அதாவது பாராளுமன்றத்தினுடைய privileges, powers, privileges and immunities இது சார்ந்துதான் பாராளுமன்றம் நேரடியாக நீதித்துறை இறைமையை, நீதி இறைமையை பிரயோகப்படுத்தலாம். மற்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் பாராளுமன்றம் நீதித்துறையினூடாகத்தான் அதை எக்ஸசைஸ் பண்ணலாம்னு இருக்கு.
செல்ல வேண்டும்.
அப்போ பாராளுமன்றம் என்ன சொல்லுது என்றால், நாங்கள் நீதித்துறைக்கு உட்பட்டவர்கள் அல்ல. அது ஓரளவுக்கு சரி. அதாவது நீதித்துறையால் பாராளுமன்றத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாது. அதே போலவே பாராளுமன்றத்தால் நீதித்துறையை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆஃப்கோர்ஸ் பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் உருவாக்குகிற நீதிமன்றங்கள் இருக்கிறது. இப்போ இலங்கையிலுடைய நீதிமன்றங்கள் எடுத்தீங்கன்றால் மேல் நீதிமன்றம், மேல் நீதிமன்றம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ், மாவட்ட நீதிமன்றம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ஸ், நீதவான் நீதிமன்றங்கள், பிரைமரி கோர்ட்ஸ் இருக்குது.
மேல் நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றம்
இது எல்லாமே எங்கள் பாராளுமன்ற சட்டங்களினால் பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட நீதிமன்றங்கள். மீ உயர் நீதிமன்றமும் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் எங்களுடைய அரசியல் அமைப்பினால் ஸ்தாபிக்கப்பட்டவை. அதை பாராளுமன்றம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மூன் அரசியல் அமைப்பிற்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும். அந்த திருத்தம் நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையும் நீங்கள் சர்வசன வாக்கெடுப்பில் மக்கள் அங்கீகாரமும் வேணும்.
பெரும்பான்மை நிச்சயம்.
இப்போ இந்த ஒரு பிரச்சனைக்குள்ளதான் பாராளுமன்றம் நீதித்துறையும் சிக்கி இருக்கிறது. இந்த ஒரு அரசினுடைய இந்த மூன்று அங்கங்கள் ஆர்கன்ஸ் கிடையிலான ஒரு முரண்பாடு என்பது அவ்வளவு ஆரோக்கியமானது அல்ல. ஏனென்றால் அதற்கு ஒரு இலகுவான தீர்வு இல்லை. யாரிடம் அதிகாரம் இருக்கிறது இல்லை என்பதற்கான இலகுவான தீர்வு இல்லை. அந்த கோடுகளை நாங்கள் மதித்து நடந்தால்தான் எல்லா அங்கமும் அந்த இயந்திரம் சரியாக இயங்கும். அதுபோன்ற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் ஒன்று வரக்கூடாது என்று சொன்னால் எல்லா ஆர்கன்ஸும், ஒரு ஆர்கன் அல்ல, அதற்கேற்றால் போல் இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக பாராளுமன்றம், அதாவது நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்ற என்பதை தாண்டி பாராளுமன்றமும் நிறைவேற்றுத்துறையும் நீதித்துறையும் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்று ஜே சொல்லுது, அரசியலமைப்பு பேரவையினுடைய இந்த முடிவுகள் வந்து இறுதியானவை, but subject to the provisions of article hundred twenty six. அப்ப அதுக்கு அர்த்தம், அதற்கு ஒரு அர்த்தபூர்வமான பொருள்கோடலாக நாங்கள் எதை சொல்லலாம் என்றால் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸ் என்றது அடிப்படை மனித உரிமை மீறல் மனு.
நூற்றி இருபத்தி ஆறாவது பிரிவு என்ன சொல்லுகிறது? மீறல்
அப்ப இதுக்கு இந்த இந்த சரத்தை நாங்கள் அர்த்தபூர்வமாக ஒரு வகையில நாங்கள் பொருள்கோடல் செய்தால் ஆம் அது இறுதியானது, ஆனால் நூற்றி இருபத்தாறுக்குள்ள அதை சேலஞ்ச் பண்ணலாம் ரெண்டு ஒரு பொருள்கோடல் தான் வருகிறது. பட் அந்த பொருள்கோடல் தான் இதுக்கு பொருத்தமா இல்லையா, இது என்ன, இந்த சரத்தினுடைய அர்த்தம் என்ன?
பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்களே ஒரு கேள்வி, அரசியலமைப்பு பேரவை பாராளுமன்றத்துக்குள்ள வருதா அல்லது நிறைவேற்றுத்துறைக்குள்ள வருதா அல்லது அது ஒரு சுவாய் ஜெனரிஸ் ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பா? இந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் உயர்நீதிமன்றம் முழுமையாக வாத பிரதிவாதங்களை கேட்டு ஒரு தீர்ப்பாக வழங்கும். இப்போ அது வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்க வேணும். தேசபந்து தென்னகோன் என்பவர் ஐஜிபி ஆஃபீஸுக்கான ஃபங்க்ஷன்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி, டியூட்டிஸை கேரி அவுட் பண்ணுறதுக்கு தடை விதிக்கிறோம்.
செய்ய முடியாது.